உங்களுடைய தம்பி விஜய் அவர்களும் தனித்தான் வந்து கொண்டே இருக்காரு ஒருவேளை சீமானவர்களோடு கைகூத்துக்கான வாய்ப்பு இருக்குமா இல்ல சீமான் அவர்களோடு கை கோத்துக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களோடு தாவை கட்சி அங்கே அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொள்கை வெவ்வேற ஆயிடுச்சு பாதை வெவ்வேற ஆயிடுச்சு உங்களுக்கு புரியுது அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுங்கிறாரு நாங்க திராவிடம் எங்க இனத்தினுடைய கொடிய புண்ணுங்கிறோம் நாங்க தமிழ் தேசியம்தான் எங்களுக்கு இருக்க இங்க இருக்க வேண்டியது இருந்திருக்க வேண்டியதே தமிழ் இது தேசம் தமிழ் தேசம் இங்க இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியல்ங்கிறோம் அவர் அங்க மாறிட்டாரு நாங்க பெரியாருது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனா பாக்குறோம் அவரு கொள்கை வழிகாட்டியா பாக்குறாரு அது ரெண்டும் எதிர துருவம் ஆயிடுச்சு அண்ணன் தம்பின் உறவு தான் இருக்கு கொள்கை உறவு ஒன்றும் இல்லப்பா புரியுது உங்களுக்கு அதனால அதை பேசி பயன் இல்லை அமித்ஷா வந்து பார்லிமெண்ட்ல பேசும்போது பாத்தீங்கன்னா மொழியை பத்தி பேசிருக்காரு ஏன் இந்த இந்தி மொழி மட்டும் இது பண்ணி தமிழ்நாட குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு நாங்க வந்து மொழியை வந்து எல்லா மொழியும் இதுவாக தான் ஏத்துட்டு இருக்கோம் நீங்க மட்டும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு தேசத்துடைய மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்திய அதாவது எந்த எந்த வழியிலையும் நம்ம ஏற்க முடியாது அது ஒரு தவறான கட்டமைப்பு அது வந்து மிக மோசமான பின்விளைவு கொண்டு வந்து தரும் முதல்ல இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததில்லை உருவாக்கப்பட்டது இது பல மொழிபேசி மக்களில் பல்வேறு மாகாணங்களாக உங்களுக்கு தெரியும் பல்வேறு இதாக பிரிஞ்சு வாழ்ந்த ஒரு பிரதேசங்கள் இது அப்புறம் வெள்ளைக்காரர்களால் மொகலாயர்களால் கொஞ்சம் இணைக்கப்பட்டது பிறகு வெள்ளக்காரர்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பதே வெள்ளக்காரனுடைய பீரங்கி குண்டு துப்பாக்கி குண்டு வச்சுதான் அவன் துப்பாக்கி வச்சு மிரட்டி இணைச்சிருந்தான் இப்போ அதுல வந்து இந்தியா ஒரு தேசமே இல்லை பல தேசங்களின் ஒன்றியம்தான் அதில் போய் இந்தியா தேசியத்தின் மொழி அப்படின்னு இந்தி வந்து தேசிய மொழின்னு சொல்கிறத எப்படி இருக்கிறது நாங்கள் ஒரு மராட்டியில் இருக்கிறாங்களா பஞ்சாபி இருக்கிறாங்களா கன்னடரில் இருக்கிறாங்களா அவரவர் மொழி அவருக்கு அதனால இது இது எந்த வழியும் ஏற்படையதில்லை இது வந்து அது சும்மா அவங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால திரும்ப திரும்ப அதையே பேசி பேசி பதிவு பண்ணுறாங்க இந்தி இந்தியாவின் தேசிய மொழின்னு நீங்கள் உருவாக்குறீங்க அப்படி கட்டமைக்கிறீங்க அப்படி இல்லை இந்திய மொழிகளின் மிக தொன்மையான மொழி எது நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றாரு தான் அப்ப என் மொழிக்கு என்ன முன்னுரிமை இருக்கு முக்கியத்துவம் இருக்கு அது என்ன அங்கீகாரம் இருக்கு இந்தி பேசுற மாநிலங்களில் நீங்க இந்தி ஆட்சி மொழி அதிகார மொழி அது பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழியா இருக்கிறதுல எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இல்லையே உம்மொழிங்கிறீங்க அதுல எம்மொழி கற்கவே வாய்ப்பு இல்லாத போது உண்மொழி இருக்கு அதுல எம்மொழி எங்க இருக்கு அதனால அது ஏற்புடையதில்லை அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க இந்த அதிகாரங்களை வச்சு பேசிக்கொண்டே இருப்பாங்க அதுதான் இங்கே தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் அது எந்த வழியிலையும் ஏற்புடையாதான் வராது அது அது ஆட்சியாளர்கள் கவனத்தில் வச்சுக்கிண்டு அது செயல்படணும் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருப்பாங்க அதை அதை இப்போ தேவையில்லை அதை பொருட்படுத்த வேண்டியதில்லை இல்லை இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அக்கஞ்சி அண்ணாவுடைய பேரை வந்து கழிப்பிடத்துக்கு வச்சிருக்கிறாங்க கழிவறைக்கு நினைவு இதுன்னு போட்டு ஆனா இன்னைக்கு சட்டம் சட்டமன்றத்தை கல்லூரி ஈரோடுல கட்டுறது கலைஞர் கருணாநிதி பேரு அப்படின்னு சொல்லி இருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க நியாயமா ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை குடிப்பதுக்கு தான் வச்சிருக்கணும் அதுதான் அது இருக்கு இது இந்த அவர் பேரை வைக்காத இடம் குடிப்பதமும் இந்த கழிப்பிடம் தான் ரெண்டு இடம் தான் இருக்குது எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்க ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்கு இதுக்கு அவர் பேர் வச்சிங்க சொல்லுங்க நீங்க அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க அதை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க இந்த நாட்டில் ஒரு நேர்மை நேர்வடிமாக வாழ்ந்த ஒரு பா மாபெரும் மனிதர் ஐயா நம்ம தாத்தா கக்கன் அவர்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் உங்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் கொண்டே கழிப்பிடத்துக்கு வைக்கிறதுங்கிறது அது எப்படி எடுத்துக்கிறது மதிக்கிறாங்களா அவமதிக்கிறாங்களா அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இப்போ அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்க அவங்க அப்பா பேரை வச்சு வச்சு பார்க்குறாங்க இந்த அதிகாரம் நிலையானது இல்லைங்கிறது அவங்க நினைவில் இருந்தா இதெல்லாம் நடக்காது ஒரு நாள் இது மாறிச்சுன்னா அந்த பேரு மாறிடும் அவ்வளவுதான் இது ஒரு பெரிய இல்ல அது போய் பொருள்படுத்திக்க வேண்டியது இல்ல சரி கொஞ்ச நாள் வச்சு பார்த்து அப்பா பேரை பார்த்து பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சுக்க வேண்டியதுதான் தொடர்ந்து எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு பார்த்துட்டு அதிமுக திமுக உங்க கூட்டணில தான் இருக்காங்க எங்க கூட விலகல யாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா சீமானவர்கள் தொடர்ந்து எனக்கு வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தனித்து இன்னொரு டிவிக்கே உங்களுடைய தம்பி விஜய் அவர்களும் தனித்தான் வந்து கொண்டே இருக்காரு ஒருவேளை சீமானவர்களோடு கை கோத்துக்கான வாய்ப்பு இருக்குமா இல்ல சீமான் அவர்களோடு கை கோத்துக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களோடு இல்லை கட்சி அங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொள்கை வெவ்வேறு ஆயிடுச்சு பாதை வெவ்வேறு ஆயிடுச்சு உங்களுக்கு புரியுது அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுங்கிறாரு நாங்கள் திராவிடம் இங்கே இனத்தினுடைய கொடியை புண்ணுங்கிறோம் நாங்கள் தமிழ் தேசியம்தான் எங்களுக்கு இருக்க இங்கே இருக்க வேண்டியது இருந்திருக்க வேண்டியதே தமிழ் இது தேசம் தமிழ் தேசம் இங்கே இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியலுங்கிறோம் அவர் அங்கே மாறிட்டார் நாங்கள் பெரியாரது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனாக பார்க்குறோம் அவர் கொள்கை வழிகாட்டியாக பார்க்குறாரு அது ரெண்டும் எதிர துருவம் ஆயிடுச்சு அண்ணன் தம்பின் தான் இருக்கு கொள்கை உறவு ஒன்றும் இல்லப்பா புரியுது உங்களுக்கு அதனால அதை பேசி பயன் என்ன இல்லாத அது ஒரு நீதிமன்றத்தின் வேலை இல்லையா தீர்ப்பதான் சொல்லணும் உங்களுக்கு ஏலம் போடுற மாதிரி அது வேணுமா இது வேணுமா என்ன வியாபாரம் நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை தன் முடிவை தான் சொல்லணும்

அது என்ன ஆச்சு அதையே வெளியில சொல்லவே இல்லை நீங்க இப்படி பாருங்க இதே இந்த இதே சாராய இந்த மது ஊழல்ல தான் ஐயா சந்திரசேரராவ் மகள் அந்த கவிதாவை கத்து கல்யாணம் கைது பண்ணாங்க அதே மாதிரி ஜார்க்கண்ட் முக்தி மச்சா முதல்வரை குற்றச்சாட்டு பண்ணி பண்ணாங்க ஐயா அரவிந்த் கெஜ்ரிவாலே கைது பண்ணாங்க ஆனா இங்கேயே இந்த நடவடிக்கை இல்ல அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல யார் இருந்தது அண்டர் கண்ட்ரோல்ல யார் இருக்குதான்னு உங்களுக்கு தெரிவிப்பாரு ஏ இவங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லை அப்ப அது காரணம் என்ன அமலாக்கத்துறை வந்துச்சு வந்தது தெரியும் சோதிச்ச தெரியும் என்ன நடந்தது நமக்கு வெளியில சொல்லவே இல்லையே இவங்க போய் உயர் நீதிமன்றத்துல ஒரு தடை வாங்கிட்டு வராங்க திருப்பி அது உச்ச நீதிமன்றம் போய் தடை விளக்கப்படுது ஒரே வழக்கு ரெண்டு தீர்ப்பு வருது நீதி மேலதான் நமக்கு என்ன நம்பிக்கை வரும் ஒரு இடத்துல இது செய்யுங்குது ஒரு இடத்துல அது செய்யாதங்குது எப்படி எடுத்துக்கிறது ஏதோச்சி சிரிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான் பாமக உடைய விழாவுக்கு அழைப்புதல் வந்தா நான் கண்டிப்பா போய் மேடையில் ஏறுவேன் அங்கிருந்து வெளியே வந்த காலம் அழைப்புதல் வந்திருக்கா ஒருவேளை கூட்டணி அழைப்பதா வருமா அதில் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க வாழ்த்து அந்த மடலுக்கு மாநாட்டு மடலருக்கு மடலருக்கு வந்து வாழ்த்து அனுப்பியிருக்கேன் மறுபடியும் மாநாட்டு அன்னைக்கு ஒரு வாழ்த்து போடுவேன் வாழ்ந்தோன்னா போவேன் எங்க ஐயா கூப்பிட்டா போவேன் நம்ம ஆட்சியினுடைய பாதுகாப்புல இருந்த பழகி நம்ம ஒரு தீவிரவாதி ஊடுருவிட்டான்னு சொல்றதே தோல்விதானே ஊடுரும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்ப நான் என் வீட்டுக்கு ஒரு வாயில் காவலர் போடுறேன் அப்படின்னா திருடனை விரட்டி பிடிக்கவா வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடா வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கும் நீங்க சொல்லுங்க இவ்வளவு வலிமையான கட்டமைப்பு உளவு கட்டமைப்பு பாதுகாப்பு கட்டமைப்பு மூன்று படைப்பிரிவு இவ்வளவு இருந்து ஊடுருவி தாக்குதல் நடத்துற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படித்தான் புல்வாமால நடந்துச்சு இப்ப நடந்திருக்கு இதை வந்து ஒரு மதத்தின் மீது பழியப்படுவது நம்மளுடைய பாதுகாப்பு துறையினுடைய பலகீனம் நம்மளுடைய குறைபாடு அதை தடுத்திருக்க முடியும்ல அப்ப திடீர்னு இத இவ்வளவு தூரம் விட்டுட்டு இப்ப வந்து திடீர்னு ஒரு மதத்தை மதத்தின் மீது பழிய சுமத்துறத ஏற்க முடியாது எந்த மதத்தில் தீவிரவாதம் இல்லை எந்த மதத்தில் எங்களை கொண்டு குவிச்சது பௌத்த தீவிரவாதம் ஈராக் மேல போர் தூடு தெளிச்சது கிறிஸ்தவ தீவிரவாதம் ஒன்னுனே பாருங்கள் எந்த இடத்துல குஜராத்தில் நடந்த கலவரம் என்ன தீவிரவாதம் திடீர்னு ஒரு வன்முறை தாக்குதல்தான் ஒரு மதத்தை பழிய போட்டு அப்படி தப்பிச்சு போறதை ஏற்க முடியாது அது

ஆதாரம் மற்ற நாடுகள் முன்னாடி இந்தியா எங்க மேல குற்றம் சுமக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல சொல்லியிருக்காங்க இதுக்கு பதில் என்னவாக இருக்கு அது தெரியல ஒரு நாடு தன்னை தற்காத்துக்குள்ள அது சொல்லும் எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும் நம்ம நாடு நமக்கு தெரியுது எங்கிருந்த பேர் எங்கிருந்து வந்தான்னா தான் நம்ம விசாரிச்சு அதை கண்டு உணரணும் அதை அவங்களை தெரிய அவங்களை விசாரிச்சா தான் தெரியும் அது என்னன்னு பார்த்தா தான் தெரியும் இது எங்கிருந்து வந்தது யாரு என்ன நோக்கத்துக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு எதுவுமே தெரியாம நம்ம இரு நாடு இது இடையிலே நம்ம ஒரு கருத்தை சிறுவிளத்தனமா பதிவு செய்ய முடியாது ஏன்னா இது மிகுந்த பொறுப்புமிக்க ஒரு இது நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அதனால மிக கவனமா நம்ம பதிவு செய்யணும் வார்த்தைகளை சம்பவம் நடந்திருக்கு பெரிய சூழலாக நடந்துருக்கு ஆனால் பாகிஸ்தான் தூதரத்துக்கு கேக் வாங்கிட்டு போயிருக்காங்க காலையில் யாரு அவங்க அந்த தூதரத்துக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த கேக்கை எடுத்துட்டு போயிருக்காங்க அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாட்டின் மக்களுக்கு வந்து அதெல்லாம் எரிச்சல் ஊட்டுகிற கோபம் ஊட்டுகிற ஒரு செயல் அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும் இதெல்லாம் வந்து இப்படி செய்யும் போது என்னென்னா இப்ப பங்களாதேஷில் இருக்கிற நம்ம மக்களை தாக்குற அந்த காட்சியெல்லாம் வரும்போது நமக்கு கடுமையான கோபம் வருது இது அப்படி இது நல்ல போக்கு இல்லை இந்த மாதிரி போக்கு இல்லை எல்லாருமே அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை கலைய முயற்சிக்கணுமே ஒழிய இப்ப இப்போ இந்த காட்சியை பார்க்கும்போது இவங்க வர நம்ம செத்து கிடக்குற அவங்க இன்சுவை கட்டி எத்திக்கிட்டு உள்ள வரா வெறுப்பாக தான் இருக்கும் தவிர்க்கணும் இரு நாட்டின் நட்புறவை பேண நினைக்கிற தலைவர்கள் வந்து அதை தவிர்க்கணும்